வந்துட்டேன்னு சொல்லு, திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்னு சென்னை டீமுக்கு ஒரு 2 பேர் திருப்பி வந்திருக்காங்க. அதை பற்றி நம்ம பார்ப்போம். அடுத்தது ரிஷப் பண்ட் மற்றும் KL ராகுல் தங்க அணியை கேப்டன்ஷிப்பை மாற்றிக்கிட்டாங்க. அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் உங்கள் ரில்ஃபி அஸ்ரின் அண்ட் இது ஸ்போர்ட்ஸ் களம். கடந்த 2 நாட்களாகவே CRICKET ரசிகர்கள் மத்தியில் ஒரு சிறிய பரபரப்பு. என்னடா அப்படின்னு பார்த்தா, சவுதி அரேபியா ஜித்தா நகரில் 2 நாட்களாக ஒரு ஏலம் நடக்குது. அதான் IPL 2025ஆம் ஆண்டுக்குரிய MEGA AUCTION. இந்த IPL ஏலத்தில் யார் யாரை எந்தெந்த டீம் எவ்வளோ எவ்வளோக்கு வாங்கியிருக்காங்க அந்த லிஸ்ட்டை நம்ம ஒருக்கா பார்த்துருவோம். முதலாவதாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை பற்றி பார்ப்போம். இவங்க ஏற்கனவே ஒரு 5 பேரை தக்க வச்சிருக்காங்க. அந்த 5 பேரும் யாருன்னு பார்த்தா கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட், மதீஷ பத்திரன, சிவம் துபே, ரவீந்திர ஜடேஜா மற்றும் MS DHONI. இவங்க 5 பேரை தக்க வச்சிருக்காங்க. அவங்ககிட்ட எக்ஸ்ட்ரா ஒரு RTM இருக்குது. அதோடு சேர்த்து அவங்க இந்த ஏலத்தில் எடுத்த மொத்த பிளேயர்ஸ் எத்தனை பேர்னு பார்த்தா 20 பேர். அந்த 20 பேரும் யார், எவ்வளோ காசு கொடுத்து எடுத்திருக்காங்கன்னு பார்ப்போம். முதலாவதாக நூர் அகமட், அவருக்கு 10 கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ரவிச்சந்திரன் அஸ்வின், அவருக்கு 9 கோடி 75 லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. இவர் கடந்த 2015ஆம் ஆண்டு இறுதியாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக விளையாடினார். அதுக்கு பிறகு பஞ்சாப் கிங்ஸ் அணி அப்படின்ட்டு தனது அணிகளை மாற்றிக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இருந்தார். இப்போ திருப்பவும் 2025ஆம் ஆண்டில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக விளையாட போறாரு. அடுத்ததாக டிவைன் கான்வே அவர்களுக்கு 6 கோடி 25 லட்சம் ரூபாயும், ஹலீல் அகமட் அவர்களுக்கு 4 கோடி 80 லட்சம் ரூபாயும், ரச்சின் ரவீந்திரா அவர்களுக்கு 4 கோடி ரூபாயும், அன்சுல் கம்போஜ் அவருக்கு 3 கோடி ரூபாய் 40 லட்சம் ரூபாயும் கொடுத்திருக்காங்க. அதை விட மேலதிகமாக ராகுல் திரிபாதி அவருக்கு 3 கோடி 40 லட்சம் ரூபாயும், சாம்கான் அவருக்கு 2 கோடி 40 லட்சம் ரூபாயும், குர்ஜப்னீத் சிங் அவருக்கு 2 கோடி 20 லட்சம் ரூபாயும், நாதன் எலிஸ் அவருக்கு 2 கோடி ரூபாயும், தீபக் ஹூடா அவருக்கு 1 கோடி 70 லட்சம் ரூபாயும், ஜெம்மி ஓவர்டன் அவருக்கு 1 கோடி 50 லட்சம் ரூபாயும், விஜய் சங்கர் அவருக்கு 1 கோடி 20 லட்சம் ரூபாயும் கொடுத்து அவங்க எடுத்திருக்காங்க. இதை தவிர ஒரு 6 பேருக்கு அவங்க அடிப்படை விலையான 30 லட்சம் ரூபாய் கொடுத்து எடுத்திருக்காங்க. அவங்க யாருன்னு பார்த்தோம்னா அன்ரே சித்தார்த், ஸ்ரேயஸ் கோபால், ராமகிருஷ்ணா கோஸ், கமலேஷ் நாகர்கோட்டி, முகேஷ் சௌத்ரி மற்றும் சைக் ரசீத் ஆகிய 6 பேருக்கும் அவங்க 30 லட்சம் ரூபாய் கொடுத்து எடுத்திருக்காங்க. இதில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியினர் ரச்சின் ரவீந்திரா அவர்களை RTM கார்டை பயன்படுத்தி எடுத்திருக்கிறார்கள். அடுத்ததாக டெல்லி கேபிட்டல்ஸ் அணி. இவங்க ஏற்கனவே ஒரு 4 பேரை அவங்க தக்க வச்சு 2 RTM வச்சிருந்தாங்க. அந்த 4 பேர் யாருன்னு பார்த்தா அக்சர் பட்டேல், குல்தீப் யாதவ், ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் மற்றும் அபிஷேக் போரல். இவங்க 4 பேரையும் அவங்க தக்க வச்சிருந்தாங்க. கடந்த 2 நாட்களாக நடைபெற்ற ஏலத்தில் அவங்க 19 வீரர்களை அவங்க ஏலத்தில் வாங்கியிருக்காங்க.
அதில் அதிகபட்சமாக KL ராகுல் அவருக்கு 14 கோடி ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்காங்க. அதை தவிர மிச்சல் ஸ்டார்க் 11 கோடியே 75 லட்சம் ரூபாய், நடராஜன் 10 கோடியே 75 லட்சம் ரூபாய், ஜேக் ஃபேசர் மக்கர் 9 கோடி ரூபாய், முகேஷ் குமார் 8 கோடி ரூபாய், ஹென்ரி புரூக் 6 கோடி 25 லட்சம் ரூபாய், அசுதோஷ் சர்மா 3 கோடி 80 லட்சம் ரூபாய், மோஹித் சர்மா 2 கோடி 20 லட்சம் ரூபாய், ஃபெஃப் டூப்ளசிஸ் 2 கோடி ரூபாய், சமீர் ரிஸ்வி 95 லட்சம், டொனோவன் ஃபெர்ரீரா 75 லட்சம் ரூபாய், துஷ்மந்த சமீரே 75 லட்சம் ரூபாய், வைப்ராஜ் நிகம் 50 லட்சம் ரூபாய், கருண் நாயர் 50 லட்சம் ரூபாய், மாதவ் திவாரி 40 லட்சம் ரூபாய்க்கு கொடுத்து அவங்க எடுத்திருக்காங்க. இவர்களுடன் சேர்த்து ஒரு 4 வீரர்களை அவங்க அடிப்படை விலையான 30 லட்சம் ரூபாய் கொடுத்து எடுத்திருக்காங்க. அவர்கள் யார் என்று பார்த்தோம்னா திரிபுர்ண விஜய், மன்வந்த் குமார், அஜய் மந்தல் மற்றும் தர்சன் நால்கண்டே. இவங்க 4 பேரையும் அடிப்படை விலை கொடுத்து எடுத்திருக்காங்க. இதில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியினர் ஜேக் ஃப்ரேசர் மற்றும் முகேஷ் குமார் ஆகிய இருவரையும் RTM பயன்படுத்தி அவர்கள் அணிக்குள்ள மீண்டும் எடுத்திருக்கிறார்கள். அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிறது குஜராத் டைட்டன்ஸ் அணி. இவர்கள் இந்த ஏலத்தில் மொத்தம் 20 வீரர்களை ஏலத்தில் எடுத்திருக்காங்க. அதை விட அவர்கள் ஏற்கனவே ஒரு 5 வீரர்களை தக்க வைத்திருந்தார்கள். அந்த 5 வீரர்கள் யார் என்று பார்த்தால் ரஷீத் கான், சுப்மன் கில், சாய் சுதர்சன், ராகுல் திவாட்டியா மற்றும் ஷாருக் கான். இவங்க 5 பேரை அவர்கள் தக்க வைத்திருந்தார்கள். ஏற்கனவே அவர்களிடம் ஒரு RTM உள்ளது. குஜராத் அணியினர் இந்த வருடம் ஏலத்தில் எடுத்த வீரர்கள் யார் என்று பார்த்தோம்னால் ஜோஸ் பட்லர் அவர்கள் 15 கோடி 75 லட்சம் ரூபாய், முகமது சிராஜ் 12 கோடி 25 லட்சம் ரூபாய், ககிசோ ரபாடா 10 கோடி 75 லட்சம் ரூபாய், பிரசித் கிருஷ்ணா 9 கோடி 50 லட்சம் ரூபாய், வாஷிங்டன் சுந்தர் 3 கோடி 20 லட்சம் ரூபாய், ஷெர்ஃபன் ரதர்ஃபோர்ட் 2 கோடி 60 லட்சம் ரூபாய், கோட்ஸி 2 கோடி 40 லட்சம் ரூபாய், கிளென் பிலிப்ஸ் 2 கோடி ரூபாய், சாய் கிஷோர் 2 கோடி ரூபாய், மணிபல் லம்ரோர் 1 கோடி 70 லட்சம் ரூபாய், கர்னூன் சிங் பிரார் 1 கோடி 30 லட்சம் ரூபாய், அர்சாத் கான் 1 கோடி 30 லட்சம் ரூபாய், கரீம் ஜனட் 75 லட்சம் ரூபாய், ஜெயந்த் யாதவ் 75 லட்சம் ரூபாய், இசாந்த் சர்மா 75 லட்சம் ரூபாய், மேலும் குமார் குசக்ரா 65 லட்சம் ரூபாய் கொடுத்தெடுத்திருக்கிறாங்க. அதற்கு மேலதிகமாக இன்னும் 4 வீரர்களை அவர்கள் அடிப்படை விலையான 30 லட்சம் ரூபாய்க்கு எடுத்திருக்கிறார்கள். அவர்கள் யாருன்னு பார்த்தால் குல்வந்த் ஹெஜ்ரோலியா, மானவ் சுதர், அனோஜ் ராதவ், நிசாந்த் சிந்து. இதில் அவர்கள் சாய் கிஷோர் அவர்களை RTM பயன்படுத்தி எடுத்திருக்கிறார்கள். அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிறது கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியினர். இவர்கள் இந்த ஏலத்திலே மொத்தம் 15 வீரர்களை வாங்கியிருக்கிறார்கள். அவர்கள் ஏற்கனவே 6 வீரர்களையுமே தக்க வைத்திருந்தார்கள். அவர்கள் யாருன்னு பார்த்தால் ரிங்கு சிங், வருண் சக்கரவர்த்தி, சுனில் நரேன், அண்ட்ரே ரசல், ஹர்ஷித் ராணா, ராமன்பிரீத் சிங். இவர்களை தவிர இவர்கள் 15 வீரர்களை ஏலத்தில் எடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எந்த ஒரு RTMும் இல்லை. அந்த 15 வீரர்கள் யாருன்னு பார்த்தால் வெங்கடேஷ் ஐயர், இவரை 23 கோடி ரூபாய் 75 லட்சம் ரூபாய்க்கு எடுத்து அவரை இந்த அணியின் கேப்டனாக அவர்கள் அறிவித்துள்ளார்கள். அன்ரிச் நோர்ச்சே 6 கோடி 50 லட்சம் ரூபாய், குயின்டன் டிகாக் 3 கோடி 60 லட்சம் ரூபாய், அங்கிரிஷ் ரகுவன்சி 3 கோடி ரூபாய், ஸ்பென்சர் ஜோன்சன் 2 கோடி 80 லட்சம் ரூபாய், மொயின் அலி 2 கோடி ரூபாய், ரஹ்மனுல்லா குர்பாஸ் 2 கோடி ரூபாய், வைபவ் அரோரா 1 கோடி 80 லட்சம் ரூபாய், அஜிங்க்யா ரஹானே 1 கோடி 50 லட்சம் ரூபாய், ரோவ்மன் பவல் 1 கோடி 50 லட்சம் ரூபாய், உம்ரான் மலிக் 75 லட்சம் ரூபாய், மனிஷ் பாண்டே 75 லட்சம் ரூபாய், அங்குல் ரோய் 40 லட்சம் ரூபாய்க்கு எடுத்திருக்கிறார்கள். மேலும் 2 பேரை அவர்கள் அடிப்படை விலையான 30 லட்சம் ரூபாய்க்கு எடுத்திருக்கிறார்கள். அவர்கள் யார் என்று பார்த்தால் லோனித் சிசோதியா, மயங்க் மார்க்கண்டே. இவர்கள் இருவரையும் அடிப்படை விலையான 30 லட்சம் ரூபாய்க்கு எடுத்திருக்கிறார்கள். இவர்களுக்கு எந்த ஒரு ஆர்டிஎமும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக லக்னோ சூப்பர் கிங்ஸ் அணியினர். இவர்கள் ஏற்கனவே 5 வீரர்களை தக்க வைத்திருக்கிறார்கள். அவர்கள் யாருன்னு பார்த்தால் நிக்கலாஸ் பூரன், ரவி பிஷ்னோய், மயங்க் யாதவ், மொஹிசன் கான், ஆயுஷ் பதோனி. இவர்கள் 5 பேரையும் அவர்கள் தக்க வைத்திருந்தார்கள். ஒரு ஆர்டிஎம் இருந்தார்கள். இந்த வருட ஏலத்திலே அவர்கள் 19 வீரர்களை எடுத்திருக்கிறார்கள். முதலாவதாக ரிஷப் பந்த் அவர்களை அதிகபட்ச விலை கொடுத்து 27 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறார்கள். ஆவேஷ் கான் அவர்களை 9 கோடி 75 லட்சம் ரூபாய், ஆகாஷ் தீப் அவர்களை 8 கோடி ரூபாய், டேவிட் மில்லர் அவர்களை 7 கோடி 50 லட்சம் ரூபாய், அப்துல் சமத் அவர்களை 4 கோடி 20 லட்சம் ரூபாய், மிச்சல் மார்ஸ் அவர்களை 3 கோடி 40 லட்சம் ரூபாய், சஹ்பாஸ் அகமட் அவர்களை 2 கோடி 40 லட்சம் ரூபாய், அடேன் மார்க்ரம் அவர்களை 2 கோடி ரூபாய், மெத்யூ பிரீட்ஸ்கி அவர்களை 75 லட்சம் ரூபாய், சமர் யோசப் அவர்களை 75 லட்சம் ரூபாய், சித்தார்த் அவர்களை 75 லட்சம் ரூபாய்க்கும் எடுத்திருக்கிறார்கள். இதை தவிர அவர்கள் 9 வீரர்களை அடிப்படை விலையான 30 லட்சம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறார்கள். அவர்கள் பெயர்களை நான் அப்படியே வாசிக்கிறேன், கேளுங்கள். அர்சின் குல்கர்னி, ராஜ்வர்தன் ஹங்கர் கேக்கர், யுவராஜ் சௌத்ரி, பிரின்ஸ் யாதவ், ஆகாஷ் சிங், திக்வேஷ் சிங், ஹிம்மத் சிங், ஆரியன் ஜோயல். இவர்கள் 9 பேரையும் அவர்கள் அடிப்படை விலையான 30 லட்சம் ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கிறார்கள். இதில் அவர்கள் ஆர்டிஎம் யாருக்கு பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்று பார்த்தால் சமர் ஜோசப் அவர்களுக்கு ஆர்டிஎம் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அடுத்ததாக மும்பை இந்தியன்ஸ் அணியினர். இந்த மும்பை இந்தியன்ஸ் அணியினர் எப்படி ஏலம் எடுத்தார்கள் என்பது ஏலத்தை நேரடியாக பார்த்தவர்களுக்கு தெரிந்திருக்கும். இல்லாதவர்களுக்கு நான் இப்போ ஒரு மீம் ஒன்று போடுறேன். அந்த மீமை பார்த்து நான் ரொம்பவே ரொம்பவே என்ஜாய் பண்ணேன். அந்த மீமை நீங்களும் பாருங்கள். அப்படி தான் அந்த அவங்களோட ஏலம் இருந்தது.
இப்பவாது ரெண்டு வார்த்தை பேசுங்கய்யா. பஞ்சாயத்து ஃபைனலுக்கு வந்துருச்சு, இன்னமும் பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும்ங்கிறீங்க.
இவர்கள் ஏலத்திற்கு முன்பாகவே ஒரு 5 வீரர்களை அவர்கள் தக்க வைத்திருந்தார்கள். ஜஸ்பிரீத் பும்ரா, சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா, ரோஹித் சர்மா, திலக் வர்மா ஆகியோரை அவர்கள் தக்க வைத்திருந்தார்கள். அவரிடம் ஏற்கனவே ஒரு ஆர்டிஎம்மும் இருந்தது. அந்த ஆர்டிஎம் ஓடு சேர்த்து அவர்கள் மொத்தம் இந்த ஏலத்திலே 18 வீரர்களை ஏலத்தில் வாங்கியிருக்கிறார்கள். முதலாவதாக ட்ரெண்ட் போல் அவர்களை 12 கோடி ரூபாய் 50 லட்சம் ரூபாய், தீபக் சஹர் 9 கோடி 25 லட்சம் ரூபாய், will Jacks அவர்களை 5 கோடி 25 லட்சம் ரூபாய், நமன் திர் அவர்களை 5 கோடி 25 லட்சம் ரூபாய், அல்லாஹ் ஹசன்ஃபர் அவர்களை 4 கோடி 80 லட்சம் ரூபாய், மிச்சல் சாட்னர் அவர்களை 2 கோடி ரூபாய், ரியான் ரிகல்டன் அவர்களை 1 கோடி ரூபாய், லிசார்ட் வில்லியம்ஸ் அவர்களை 75 லட்சம் ரூபாய், ரீசி டொல்ஃபி அவர்களை 75 லட்சம் ரூபாய், ரொபின் மின்ஸ் அவர்களை 65 லட்சம் ரூபாய், கரண் சர்மா 50 லட்சம் அப்படி என்று வாங்கியிருக்கிறார்கள். அடுத்து வரப்போவர்கள் அனைவரையுமே அவர்கள் அடிப்படை விலையான 30 லட்சம் ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கிறார்கள். 30 லட்சம் ரூபாய்க்கு அவர்கள் வாங்கியிருப்பது மொத்தம் 7 வீரர்களை.
அந்த 7 வீரர்கள் யார் என்று பார்த்தால் விக்னேஷ் புத்தூர், அர்ஜுன் டெண்டுல்கர், பவன் ஜோன் ஜேக்கப்ஸ், வெங்கட பென்மன்சியா, ராஜ் அந்தபாவா, ஸ்ரீஜித் கிருஷ்ணா, அஸ்வனி குமார் ஆகியவர்களை அவர்கள் அடிப்படை விலையான 30 லட்சம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறார்கள். இதில் அவர்கள் RTM யாருக்கு பயன்படுத்துகிறார்கள் என்று பார்த்தோமானால் நமன் திர் அவருக்கு RTM பயன்படுத்தியிருக்கிறார்கள். அடுத்ததாக நாம் பார்க்க போவது பஞ்சாப் கிங்ஸ் அணியினர். பஞ்சாப் கிங்ஸ் அணியினர் இந்த வருட ஏலத்தில் மொத்தம் 23 வீரர்களை வாங்கியிருக்கிறார்கள். அவர்கள் ஏற்கனவே 2 வீரர்களை தக்க வைத்திருந்தார்கள். அவர்கள் யார் என்று பார்த்தால் சசாங்க் சிங் மற்றும் பிரபஸ் சிம்ரன் சிங் ஆகிய இருவரையும் தக்க வைத்திருந்தார்கள். தற்போது அவர்கள் ஏலத்தில் யார் யாரை எடுத்திருக்கிறார்கள் என்று பார்த்தால் ஸ்ரேயஸ் ஐயர் அவர்களை 26 கோடி 75 லட்சம் ரூபாய்க்கும், யுஸ்வேந்திர சஹல் அவர்களை 18 கோடி ரூபாய்க்கும், அர்ஷ்தீப் சிங் அவர்களை 18 கோடி ரூபாய்க்கும், மார்க்கஸ் டொய்னிஸ் அவர்கள் 11 கோடி ரூபாய், மார்க்கோ ஜேன்சன் 7 கோடி ரூபாய், நெஹல் வெதேரா அவர்களை 4 கோடி 20 லட்சம் ரூபாய், கிளென் மேக்ஸ்வெல் 4 கோடி 20 லட்சம் ரூபாய், பிரியன்ஸ் ஆர்யா 3 கோடி 80 லட்சம் ரூபாய், ஜோஸ் இங்கிலீஷ் 2 கோடி 60 லட்சம் ரூபாய், அஸ்மதுல்லா ஒமர்சாய் 2 கோடி 40 லட்சம் ரூபாய், லக்கி ஃபெர்கசன் 2 கோடி ரூபாய், வைசாக் விஜயகுமார் 1 கோடி 80 லட்சம் ரூபாய், யாஸ் தாக்கூர் 1 கோடி 60 லட்சம் ரூபாய், ஹர்ப்ரீத் பிரார் 1 கோடி 50 லட்சம் ரூபாய், அருண் ஹோர்டி 1 கோடி 25 லட்சம் ரூபாய், விஷ்ணு வினோத் 95 லட்சம் ரூபாய், சேவியர் பெர்ட்லெட் 80 லட்சம் ரூபாய், குல்தீப் சென் 80 லட்சம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறார்கள். அதை தவிர ஒரு 5 பிளேயர்களை அவர்கள் அடிப்படை விலையான 30 லட்சம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறார்கள். அவர்கள் யார் என்று பார்த்தால் பிரவீன் துபே, பைலா அவினேஷ், சூரியன் செத்கி, முசீர் கான், ஹர்னூர் பன்னு ஆகிய ஐவரையும் அவர்கள் அடிப்படை விலையில் வாங்கியிருக்கிறார்கள். இதில் அவர்கள் RTM யாருக்கு பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்று பார்த்தால் ஹர்தீப் சிங் அவர்களுக்கு RTM பயன்படுத்தியிருக்கிறார்கள். அடுத்ததாக ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியினர். இவர்கள் இந்த ஏலத்தில் 14 வீரர்களை ஏலத்தில் வாங்கியிருக்கிறார்கள். அவர்கள் ஏற்கனவே 6 வீரர்களை தக்க வைத்திருந்தார்கள். அவர்கள் யார் என்று பார்த்தால் சஞ்சு சாம்சன், யசஸ்வி ஜெய்ஸ்வால், ரியான் பராக், துரு ஜெரல், சிம்ரன் ஹெட்மயர், சந்தீப் சர்மா இவர்களை தக்க வைத்திருந்தார்கள். இவர்கள் ஏலத்தில் யாரை வாங்கியிருக்கிறார்கள் என்று பார்த்தோமானால் ஜோஃப்ரா ஆர்ச்சர் 11 கோடி 50 லட்சம் ரூபாய், துஷார் தேஷ்பாண்டே 6 கோடி 50 லட்சம் ரூபாய், வனிந்து ஹசரங்கா 5 கோடி 25 லட்சம் ரூபாய், மகேஷ் தீக்ஷனா 4 கோடி 40 லட்சம் ரூபாய், நிதிஷ் ராணா 4 கோடி 20 லட்சம் ரூபாய், ஃபசல் ஹக் ஃபரூக்கி 2 கோடி ரூபாய், க்னீவா மஃபாக்கா அவர்களை 1 கோடி 50 லட்சம் ரூபாய், ஆகாஷ் மாத்வல் அவர்களை 1 கோடி 20 லட்சம் ரூபாய், வைபவ் சூரியவன்சி அவர்களை 1 கோடி 10 லட்சம் ரூபாய், சுபம் துபே அவர்களை 80 லட்சம் ரூபாய், யுத்வீர் சக்கர் அவர்களை 35 லட்சம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறார்கள். மேலும் 3 வீரர்களை அவர்கள் அடிப்படை விலையான 30 லட்சம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறார்கள். அவர்கள் யாருன்னு பார்த்தால் அசோக் சர்மா, குணால் ரத்தோர், குமார் சிங் ஆகிய மூவரையும் அவர்கள் அடிப்படை விலையில் வாங்கியிருக்கிறார்கள். அவர்களிடம் எந்த ஒரு RTM இல்லை.
அடுத்ததாக ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியினர் அவர்கள் இந்த ஏலத்தில் 19 வீரர்களை வாங்கியிருக்கிறார்கள். ஏற்கனவே அவர்கள் 3 வீரர்களை தக்க வைத்திருந்தார்கள். அவர்கள் யாருன்னு பார்த்தால் விராட் கோலி, யாஸ் தயால், ரஜத் படிதர் அவர்களை தக்க வைத்திருந்தார்கள். தற்போது ஏலத்தில் வாங்கியவர்கள் ஜோஸ் ஹசல்வுட் 12 கோடி 50 லட்சம் ரூபாய், ஃபில் சோல்ட் 11 கோடி 50 லட்சம் ரூபாய், ஜிதேஷ் சர்மா 11 கோடி ரூபாய், புவனேஸ்வர் குமார் 10 கோடி 75 லட்சம் ரூபாய், லியம் லிவிங்ஸ்டன் அவர்களை 8 கோடி 75 லட்சம் ரூபாய், ரசிக் தர் 6 கோடி ரூபாய், குர்னால் பாண்டியா 5 கோடி 75 லட்சம் ரூபாய், டிம் டேவிட் 3 கோடி ரூபாய், ஜேக்கப் பெத்தல் அவர்களை 2 கோடி 60 லட்சம் ரூபாய், சுயஸ் சர்மா அவர்களை 2 கோடி 60 லட்சம் ரூபாய், தேவ்தத் படிக்கல் 2 கோடி ரூபாய், நுவான் துசாரா 1 கோடி 60 லட்சம் ரூபாய், ரொமேரியோ செஃபர்ட் அவர்களை 1 கோடி 50 லட்சம் ரூபாய், ஸ்வப்னில் சிங் அவர்களை 50 லட்சம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறார்கள். மேலும் 4 வீரர்களை அவர்கள் அடிப்படை விலையான 30 லட்சம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறார்கள். அவர்கள் யாருன்னு பார்த்தால் மொஹித் ரதி, அபிநந்தன் சிங், சிகாரா, மனோஜ் பந்தக் அவர்களை அவர்கள் அடிப்படை விலையில் வாங்கியிருக்கிறார்கள். அதில் அவர்கள் RTM யாருக்கு பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்று பார்த்தால் ஸ்வப்னில் சிங் அவர்களுக்கு RTM பயன்படுத்தியிருக்கிறார்கள். அடுத்ததாக சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியினர் அவர்கள் இந்த ஏலத்தில் 15 வீரர்களை வாங்கியிருக்கிறார்கள். அவர்கள் ஏற்கனவே 5 வீரர்களை தக்க வைத்திருந்தார்கள். அவர்கள் பார்த்து யார் என்று பார்த்தோம்னால் Pat Cummins, Abhishek Sharma, Nitish Kumar Reddy, Heinrich Klaasen மற்றும் டேவிஸ் ஹெட் ஆகியோரை தக்க வைத்திருந்தார்கள். இந்த ஏலத்தில் அவர்கள் யாரை யாரை எடுத்திருக்கிறார்கள் என்று பார்த்தால் இஷான் கிஷன் அவர்களை 11 கோடி 25 லட்சம் ரூபாய், முகமது சபி 10 கோடி ரூபாய், ஹர்ஷல் பட்டேல் 8 கோடி ரூபாய், அபினவ் மனோகர் அவர்களை 3 கோடி 20 லட்சம் ரூபாய், ராகுல் சஹர் அவர்களை 3 கோடி 20 லட்சம் ரூபாய், அடம் ஜாம்பா அவர்களை 2 கோடி 40 லட்சம் ரூபாய், சிமர்ஜித் சிங் அவர்களை 1 கோடி 50 லட்சம் ரூபாய், இசன் மலிங்க 1 கோடி 20 லட்சம் ரூபாய், பிரைடன் கேர்ஸ் அவர்களை 1 கோடி ரூபாய், ஜெய்தேவ் உனத்கட் அவர்களை 1 கோடி ரூபாய், கமிந்து மெண்டிஸ் 75 லட்சம் ரூபாய், ஜீசன் அன்சாரி அவர்களை 40 லட்சம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறார்கள். மேலும் 3 வீரர்களை அவர்கள் 30 லட்சம் ரூபாய் அடிப்படை விலையில் வாங்கியிருக்கிறார்கள். அவர்கள் யார் என்று பார்த்தோமானால் சச்சின் பேபி, அனிகேட் வர்மா, அதர்வா டைடு அவர்களை அவர்கள் அடிப்படை விலையில் வாங்கியிருக்கிறார்கள். இவர்கள் யாருக்கும் தங்களது RTM பயன்படுத்தவில்லை. இதில் ஒரு வேடிக்கையான விஷயம் என்னவென்று பார்த்தால் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியின் கேப்டனாக இருந்த ரிஷப் பண்ட் அவர்களை லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணியினர் தாங்கள் எடுத்து அவரை கேப்டனாகவும், லக்னோ கெயின்ஸ் அணியின் கேப்டனாக இருந்த KL ராகுல் அவர்களை டெல்லி கேபிட்டல்ஸ் அணியினர் எடுத்து அவரை தங்களது கேப்டனாகவும் மாற்றியிருக்கிறார்கள். இதற்காகவும் நான் ஒரு மீம் ஒன்று பார்த்தேன். அந்த மீமை நீங்களும் பார்த்து சிரிங்க, ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு. இந்த IPL ஒரு சுவாரஸ்யமான விடயம் நடந்திருக்கிறது. வைபவ் சூரியவன்சி என்ற ஒரு வீரரை ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியினர் 1 கோடி 10 லட்சம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறார்கள். இவருடைய வயது வெறும் 13 தான். இவர் உள்ளூர் CRICKET டில் அதிகமாக விளையாடி இருக்கிறார். அதன் மூலமாக அவர் தனது திறமைகளை மிகவும் வெளிப்படுத்தியதன் காரணமாக இந்த IPL ஏலத்தில் அவர் வாங்கப்பட்டிருக்கிறார்.
இந்த IPL ஏலத்தில் மொத்தமாக 182 வீரர்கள் விற்பனை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதில் 62 ஓவர்சீஸ் பிளேயர்ஸ், அதாவது இந்தியாவை தவிர வேறு வெளிநாடுகளில் விளையாடக்கூடியவர்கள் தான் 62 பேர் மற்றும் 8 RTMs use பண்ணியிருக்காங்க. இந்த IPL ஏலத்தில் மொத்தமாக செலவழிக்கப்பட்ட பணம் எவ்வளவு தெரியுமா உங்களுக்கு? 639.15 கோடி, அதாவது 639 கோடி 15 லட்சம் ரூபாய் இந்த ஏலத்தில் மொத்தமாக செலவழிக்கப்பட்டிருக்கிறது. இதில் அதிக விலைக்கு யார் வாங்கப்பட்டிருக்கிறார்கள் என்று பார்த்தால் ரிஷப் பண்ட் அவர்கள். அவர் லக்னோ சூப்பர் கிங்ஸ் அணிக்காக 27 கோடி ரூபாய் அதிகபட்ச விலைக்கு வாங்கப்பட்டிருக்கிறார். அதுதான் இதுவரை IPL வரலாற்றிலேயே அதிகமாக ஒருவர் விலை கொடுத்து வாங்கப்பட்ட வீரராக ரிஷப் பண்ட் அவர்கள் பதிவாகி இருக்கிறார். IPL ஏலத்தில் எந்தெந்த டீம் யார் யார் எடுத்துக்காங்க என்று நம்ம இன்றைக்கு ஸ்போர்ட்ஸ் கிளப் நிகழ்ச்சியில் பார்த்தோம். மீண்டும் ஒரு ஸ்போர்ட்ஸ் கிளப் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.